வணக்கம் மக்களே. மாஜி எம்எல்ஏவை தட்டி தூக்கிய ஸ்டாலின் அவர்கள், கொங்கு மண்டலத்தில் காலியாகும் அதிமுக கூடாரம், பேரதிர்ச்சியில் இபிஎஸ் அவர்கள். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் இன்னும் 5 மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள இந்த நிலையில் அரசியல் களம் இப்போதே அனல் பறக்க தொடங்கியுள்ளது. ஆளும் திமுக ஒருபுறம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தி மற்ற கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகளை தங்கள் பக்கம் இழுப்பதில் முனைப்பு காட்டி வருகிறது. மறுபுறம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக எப்படியும் இந்த முறை ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற இலக்குடன் வியூகங்களை வகுத்து வருகிறது. இந்த இரண்டு பெரிய கட்சிகளின் போட்டிகளுக்கு நடுவே நடிகர் விஜயும் அரசியல் களத்தில் இருப்பதால் 2026 தேர்தல் மிகுந்த எதிர்பார்ப்புக்குரியதாக மாறியுள்ளது. இந்த பரபரப்பான சூழலில் கடந்த சில நாட்களாகவே பிற கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் தொடர்ந்து திமுகவில் இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சின்னசாமி அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளார். சிங்காநல்லூர் தொகுதியில் 2006 மற்றும் 2011 வருடம் நடைபெற்ற தேர்தல்களில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு எம்எல்ஏவான இவர் அண்ணா தொழிற்சங்க செயலாளராகவும் இருந்துள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலில் கோவையில் அமோக வெற்றியை குவித்து குறிவைத்து அதிமுகவின் முக்கிய தலைவர்களை திமுக தங்கள் வசம் இழுத்து வருகிறது. இதனால் எடப்பாடி தரப்பினர் கடும் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பே அதிமுகவில் முக்கிய பிரமுகர்களான அன்வர் ராஜா, மைத்ரேயன் மற்றும் மனோஜ் பாண்டியன் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் அதிமுக தேசிய கட்சியான பாஜகவுடனும் தமாகவுடன் மட்டுமே கூட்டணியில் உள்ள நிலையில் திமுகவுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் மற்றும் மதிமுக போன்ற கட்சிகள் நீண்ட காலமாக கூட்டணியில் உள்ளன. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் வெளிவராத சில சச்சரவுகள் இருந்தாலும் திமுக கூட்டணியில் அது வெளிப்படையாகவே தெரிகின்றது. அதாவது காங்கிரஸ் மற்றும் விசிக போன்ற கட்சிகள் அதிக தொகுதிகளையும் ஆட்சியில் பங்கு கேட்டு வலியுறுத்தி வருவதை கண்கூடாகவே பார்க்க முடிகிறதே சொல்லலாம். இப்படியான நிலையில தான் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் புதுச்சேரியிலும் காங்கிரசுடன் திமுக கூட்டணி அமைத்துள்ளது. தொகுதி பங்கீடு குறித்து நாளை இருதரப்பும் பேச்சுவார்த்தை நடத்த உள்ள நிலையில் புதுச்சேரி முதல்வர் வேட்பாளர் திமுகவின் ஜெகத் ரட்சகன் என பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது. எதற்காக திமுக தலைமை உத்தரவின் பேரில் கடந்த அக்டோபர் மாதத்தில் இருந்தே புதுச்சேரியில் கட்சியை பலப்படுத்தும் பணியில் ஜெகத்நாத் அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.